ஹாய், நான் Zara. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழில் டேர்ம் டூ பார்க்க போகிறோம். இயல் ஒன்று. ஆல்ரெடி நம்ம தமிழ் டேர்ம் ஒன் ஃபுல்லாக முடிச்சாச்சு. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலைன்னா பார்த்துருங்க. அப்புறம் பிடிஎஃப்பும் நான் கொடுத்துருக்கேன் டெலிகிராமில். நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இயல் ஒன்று மூதுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஔவையார் பாடல் ஒன்று நமக்கு கொடுத்துருக்காங்க. அதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னனையும் கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கற்றவர் தான் ரொம்ப சிறப்புடையராக சிறப்புடையவராக இருப்பார். ஏன்னா கற்றவருக்கு வந்து கற்றவருடைய புகழ் வந்து எல்லா பக்கமும் பரவி இருக்கிறனால அவர் எந்த ஊருக்கு போனாலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் மன்னனுக்கு வந்து அவருடைய ஊரில் மட்டும்தான் வந்து பெருமையும் புகழும் இருக்கிறதுனால வேறு ஊருக்கு போகும்போது அவரை பற்றி அவ்வளோவா தெரியாததுனால அவரை வந்து அவரை விட கற்றவர் தான் உயர்ந்தவர் அப்படின்ற மாதிரி ஔவையார் சொல்லியிருப்பாங்க. மாசற அப்படின்றது குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்றது ஒப்பிட்டு பார்த்தல், அதுக்கப்புறம் தேசம் அப்படின்றது நாடு, நூல்வெளி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்நூலோட ஆசிரியர் ஔவையார். ஔவையாரை பற்றி பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும், அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடுத்தவங்க. அதுக்கப்புறம் அதியமானுடைய அவைகள புலவராக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சங்ககால பெண்பால் புலவர்களையே அதிகப்படியான பாடல் பாடினவங்க ஔவையார் அவர்கள் தான். அதுக்கப்புறமா குறுந்தொகையில் நமக்கு தெரியும், குறுந்தொகையில் வந்து ரெண் எட்டு பாட்டு பாடியிருப்பாங்க. குறுந்தொகையில் நமக்கு எட்டு பாட்டு. அதுக்கப்புறம் அகநானூறுலையும் நற்றிணையிலையும் நற்றிணையிலையும் வந்துட்டு ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. புறநானூறில் சில பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து திருவள்ளுவ மாலை இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. நம்ம திருவள்ளுவ மாலை பற்றி அதி அடிக்கடி நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் ஒரு பாட்டு நம்ம பாடியிருக்காங்க. திருவள்ளுவ மாலை பற்றி எத்தனை பேர் பாடியிருக்காங்க, எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இவங்க எழுதின நூல்கள்னு பார்த்தோம்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் நல்வெளி அப்படின்றது தான். ஆத்திச்சூடியில் மொத்தமாக நூற்றி எட்டு பாடல்கள் இருக்குது. அதுக்கப்புறமா மூதுரை பற்றி பார்த்தோம்னா மூதுரை என்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது தான் பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுறதுனால இதை மூதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மதிப்பீடு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் அப்படின்றத இடம் கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். மாசற அப்படின்ற சொல் மாசு கூட்டல் அற அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் அப்படின்றது சிறப்புடையார் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே அப்படின்ற பாட்டு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த இதை நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க.
எழுதினவங்க வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான். சொல்லும் பொருளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தூற்றும்படி அப்படின்றது இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியவங்க, மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் அப்படின்றது மற்றவர்கள், நெறி அப்படின்றது வழி, வற்றாமல் அப்படின்றது குறையாமல் அப்படின்னு. அதாவது இந்த பாடலில் நம்ம நூல்களை கற்றதோடு இருந்து விடக்கூடாது, அதனுடைய பயனை வந்து நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு தான் பொருள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. நூல்வெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். பட்டுக்கோட்டையில் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஊர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செங்கப்படுத்தான் காடு அப்படின்ற இடத்துல தான் வந்துட்டு பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா இவரை தான் வந்துட்டு பாரதிதாசனார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய வலது கை அப்படின்றது இவரை தான் சொல்லுவாங்க. செங்கப்படுத்தான் காடு பாரதிதாசனுடைய வலது கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவருடைய பிறப்பு மற்றும் இறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்திருப்பார். எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இறந்திருப்பார். இவர் வந்து திரை இசை பாடல்கள் பாடியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எளிய தமிழ்லையே வந்து இவருடைய கருத்துக்கள் வந்து நமக்கு புரிஞ்சிரும், அந்த அளவுக்கு பாட்டு எழுதியிருப்பார். மக்கள் கவிஞர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவரை பற்றி நமக்கு அடிக்கடி கேட்குற ஒரே டேட்டா மக்கள் கவிஞர் அப்படின்னா யாருன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான். இதோட இவரை பற்றி பார்க்குறது முடிஞ்சது. மதிப்பீடுன்னு பார்க்கும்போது மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் அப்படின்றது கை கூட்டல் பொருள், மானம் கூட்டல் இல்லா மானம் இல்லா அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த லெசன் அப்படின்னு பார்த்தோம்னா கல்விக்கண் திறந்தவர் தான். நமக்கு ஹெட்டிங்கை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். கல்விக்கண் திறந்தவர் அப்படின்றவங்க வந்துட்டு காமராஜர் ஐயா அப்படின்றது. ஸோ இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வு ஒன்றில் சிறுவர்கள் ஆடு மேய்ச்சிட்டு கொண்டு ஆ இந்த நிகழ்வு என்ன சொல்லுது அப்படின்னா பசங்க வந்துட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க ஸ்கூலுக்கு போகாமல். அந்த பக்கமாக வந்த காமராஜர் ஐயா வந்து ஏன் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் ஸ்கூலில் வந்து எங்கள் ஊரில் வந்து ஸ்கூல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இவர் ஸ்கூல் இருந்தால் நீங்கள் போவீங்களான்னு கேட்கும்போது அந்த பையன் நான் போவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால் நான் உடனே வந்து அந்த இடத்துல வந்துட்டு பள்ளிகள் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஸோ அதனால் அதே மாதிரி குழந்தைங்க வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்குள்ளேயே களைச்சிடக்கூடாதுன்றதுனால ஒரு மைல் தூரத்தில் வந்து ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல், மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி இன்டர்மீடியட் ஸ்கூலு, ஐந்து மைல் தூரத்தில் வந்து உயர்நிலை பள்ளிகள் இருக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நிகழ்வுகள் நமக்கு சில இது கொடுத்துருப்பாங்க, இதை நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு யார் பாராட்டியிருப்பாங்கன்னா தந்தை பெரியார். இது ரொம்ப இம்ப ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தந்தை பெரியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்துட்டு காங்கிரஸ்க்கு எதிரானவர் தான். ஆனால் நம்ம காமராஜர் ஐயா வந்து காங்கிரஸில் இருந்தவர். ஆனால் அவரையே வந்துட்டு பெரியார் பாராட்டியிருக்காருன்னா நம்ம காமராஜர் ஐயாவுடைய புகழை நம்ம தெரிஞ்சுக்க தான் செய்யணும். ஸோ சில டேட்டாஸ் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அதுவுமே இந்த தந்தை பெரியார் ஐயா தந்தை பெரியார் வந்துட்டு எண்பத்தி நாலு வயசில் வந்து ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருப்பார் தன்னோட பத்திரிகையில். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு எண்பத்தி நாலு வயசாயிருச்சு, நான் வந்து இறக்கக்கூடிய வயசு தான், என்னை வந்து இதை வந்து நீங்கள் வந்து மரண வாக்கு மூலமாக கூட நினச்சிக்கோங்க, காமராஜரை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறையாவது முதலமைச்சராக நீங்கள் வச்சுக்கோங்க, இது என்னோட மரண வாக்கு மூலமாக நினச்சிக்கோங்கன்ற அளவுக்கு சொல்லியிருப்பார். அதே மாதிரி காமராஜர் ஐயா வந்துட்டு பதவி விலகியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் முதலமைச்சராக இருந்திருப்பார் தமிழகத்துக்கு. ஆனால் வந்துட்டு பதவி விலகியிருப்பார். அது வந்து கே பிளான் அப்படின்ற ஒரு திட்டம்னு சொல்லிட்டு அவர் அதை சொல்லி அவர் வெளியேறியிருப்பார். அப்போ வந்துட்டு பெரியார் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, காமராஜர் வந்து பதவி விலகிற நாள் வந்து தமிழகத்துக்கே ஒரு தற்கொலை நாள் அப்படின்ற அளவுக்கு சொல்லி காமராஜர் ஐயாவை புகழ்ந்திருப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் காமராஜர் ஐயாவுடைய சிறப்பு பெயர்கள். அதுக்கு முன்னாடி நம்ம அவர் அவருடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சில் தான் வந்து பிறந்திருப்பார். ஜூலை பதினஞ்சு அப்படின்றது தான் நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். விருதுப்பட்டி, இவர் பிறந்த ஊர் வந்து விருதுப்பட்டி. இப்போ இருக்கிற விருதுநகர் தான் அப்போ விருதுப்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தாய் தந்தை அப்படின்னு பார்த்தோன்னா குமாரசாமி, அதுக்கப்புறமா சிவகாமி அம்மையார். சரிங்களா? அதுக்கப்புறம் இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காமாட்சி தான் இவருடைய இயற்பெயர். ஏன் அப்படின்னா இவங்களுடைய குலசாமி பேர் வந்து காமாட்சியாக இருந்திருக்கும். அதனால் இவருக்கு வந்து காமாட்சின்னு பேர் வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் வீட்டில் எல்லாரும் செல்லமாக ராஜான்னு கூப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் லேட்டராக என்ன ஆயிருக்கும்னா காமராஜர் அப்படின்றது பெயர் வந்திருக்கும். அதுக்கப்புறமா இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, படிக்காத மேதை. இவர் வந்து படிக்காத மேதை அப்படின்னு சொல்லும்போது நம்ம இவர் படிக்கவே இல்லைன்னு நினப்போம். அப்படி கிடையாது. இவர் வந்து ஆறாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தந்தை இறந்து போனனால அவர் வந்து வறுமையின் காரணமாக வந்து தன்னோட மாமாவோட துணிக்கடையில் போய் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், அதுக்கப்புறம் தலைவர்களை உருவாக்குபவர், இல்லைன்னா வந்துட்டு கிங் மேக்கர். சரிங்களா? கிங் மேக்கர்னாலும் சரி, தலைவர்களை உருவாக்குபவர்னாலும் சரி காமராஜர் ஐயா தான். ஏன் அப்படி சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாட்டில் வந்துட்டு பொது தேர்தல் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து நடந்திருக்கும் முத முதல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு குமாரசாமி ராஜா, அதுக்கப்புறம் ராஜாஜி அவர்கள்லாம் வந்துட்டு முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமராஜர் ஐயா தான் வந்துட்டு இவங்களை தான் வந்துட்டு முதலமைச்சராக போடணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பிரதமர்லையும் இந்திரா காந்தி அம்மையார் இவங்களெல்லாம் வந்துட்டு காமராஜர் ஐயா தான் வந்து இவங்க தான் பிரதமராக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால் இவரை தலைவர்களையே உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிங் மேக்கர்னாலும் அதுதான், கிங்கையே மேக் பண்ணுறவங்க, உருவாக்குவவங்கன்னு அர்த்தம். ஸோ வந்து இது ரெண்டும் கேட்டால் உங்களுக்கு எழுத தெரியணும். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து தமிழகத்தில் நான்காவது முதலமைச்சராக வந்து இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். ஏற்கனவே பார்த்தோம், அறுபத்தி மூணில் வந்து அவர் கே பிளான் அப்படின்றதுக்காக வந்துட்டு பதவி விலகியிருப்பார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவருடைய கல்வி பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் முதலமைச்சராக பதவியேற்ற உடனேயே ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டு இருந்திருக்கும். அதை வந்து உடனடியாக திறக்கணும் ஆணையிடுறாரு. இது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு மக்களுக்காக நல்லது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்துட்டு இலவச கட்டாய கல்வி கொடுத்துருப்பாரு. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. மதிய உணவு திட்டத்தை எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எட்டயபுரத்தில் கொண்டு வந்திருப்பாரு. அதே மாதிரி எடுத்தோடனேயே இந்த திட்டத்துக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவருக்கு வந்து நிதிலாம் ஒன்றும் கொடுக்கல. அதுக்கு பதிலாக இவர் வந்து ஊர் மக்கள்கிட்ட நிதியெலாம் திரட்டி அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு டெவலப் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் குழந்தைகள் ஏற்றத்தாழ்வின்றி படிக்கிறதுக்காக சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் பள்ளிகளின் வசதிகளை பெருக்கிறதுக்காக நிறையா பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியிருப்பார். அதுக்கப்புறம் உயர்கல்வி பெறதுக்காக பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி பள்ளி நிறுவனங்கள் ஆகியவற்றெல்லாம் தொடங்கியிருப்பார். தமிழகத்தில் பல கிளை நூல்களை நூலகங்களையும் தொடங்கியிருக்காரு. அதனால தான் இவரை கல்விக்கண் திறந்தவர்னே சொல்கிறோம். அதுக்கப்புறம் காமராஜர் ஐயாவுக்கு செய்த சிறப்புகள்னு பார்த்தோன்னா மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அக்டோபர் ரெண்டில் தான் வந்து இறந்து போயிருப்பார், காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. காமராஜர் ஐயா வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லத்தெல்லாம் அரசுரிமையாக்கியிருப்பாங்க. மெரினா பீச்சில் சிலை ஒன்று நிறுவியிருப்பாங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராஜர் ஐயா பெயர் சூட்டப்பட்டிருக்கும். கன்னியாகுமரியில் காமராஜர் ஐயாவுக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் தொடங்கியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு கொண்டாடுறோம்னு. அதே மாதிரி இவருடைய அரசியல் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி ஐயா தான். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்துட்டு காங்கிரஸில் வந்து சேர்ந்திருப்பார். காங்கிரஸால் கவரப்பட்டு சேர்ந்திருப்பார். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மதுரையில் ஒரு மாநாடு நடக்கும். அந்த இடத்துல தீரன் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து உரையாற்றியிருப்பாங்க. அந்த பேச்சை கேட்ட காமராஜர் ஐயா வந்து இவரை இவரை வந்து இவரோட பேச்சில் வந்து கவரப்பட்டு இவர் தான் என்னோட அரசியல் குரு அப்படின்ற மாதிரி ஏற்றுக்குவார். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லைன்றது தான். பசியின்றி அப்படின்றது பசி கூட்டல் இன்றின்னு வந்துடும். படிப்பறிவு அப்படின்றது படிப்பு கூட்டல் அறிவு அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் காடு கூட்டல் ஆறு காட்டாறு அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்கிறதுக்காக என்ன கொண்டு வந்திருப்பாங்க? சீருடைகள் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் காமராஜரை கல்விக்கண் திறந்தவர்னு பாராட்டியவர் நம்ம இப்போ தான் பார்த்தோம், பெரியார் அவர்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் நூலகம் நோக்கி அப்படின்றது. இப்போ இங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகமாக வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறது அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஓவரால் ஆசிய கண்டத்துக்கே இதுதான் ரெண்டாவது பெரிய நூலகம். அப்போ முதல் பெரிய நூலகம் என்ன? சீனாவில் இருக்கிறது தான் முதல் பெரிய நூலகம். அதே மாதிரி நூலகத்தை பற்றி சில டேட்டாஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடகம், அதுக்கப்புறமா வந்துட்டு சுவடியகம், அதுக்கப்புறமா வந்து சுவடிச்சாலை, அதுக்கப்புறமா வந்து பண்டாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்துட்டு நூலகத்தோட வேறு பெயர்கள். நூலகம், நூல் நிலையம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதே மாதிரி இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழக அரசு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சென்னை பொது நூலக சட்டம் அப்படின்றத கொண்டு வந்து நூலக பணிகளெல்லாம் வந்து சரி செய்யறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில டேட்டாஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசியாவிலேயே ரொம்ப பழமையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் தான். அதுக்கப்புறம் தமிழ் நூல்கள் வந்து உலகத்திலேயே அதிகம் உள்ளது நம்ம சென்னையில் எழும்பூரில் இருக்கிற கன்னிமாரா நூலகம் தான். அதுக்கப்புறம் இந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நூலகம் தான். அதுக்கப்புறம் வேற என்ன பார்க்கலான்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கும் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். சரிங்களா? லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் தான் மிகப்பெரிய நூலகம். அதே மாதிரி இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமையானதும் கூட என்னதுன்னா கொல் கல்கத்தாவில் இருக்கும் தேசிய நூலகம். அதை தான் வந்துட்டு மிக பழமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே உள்ளது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் இருக்குது அப்படின்றது. இவர் இந்த ஃபோட்டோவில் உள்ளவர் தான் வந்து ரா அரங்கநாதன். இவர் தான் வந்துட்டு நூலக விதிகளை உருவாக்கியிருப்பார். இதனால் இவரை வந்து இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிறந்த நூலகர்களுக்கு வந்துட்டு இந்த இவர் பேரில் ரா அரங்கநாதன் ஐயா அவர் அவர்களுடைய பேரில் தான் வந்துட்டு விருதும் வழங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி நமக்கு அவ்வளோவா தேவைப்படாது. ஸோ இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அறிஞர் அண்ணா நூலகத்தில் மொத்தம் எட்டு தளங்கள் இருக்குது. சரிங்களா? தரைத்தளத்தோட சேர்த்து இப்போ வந்து தரைத்தளத்தோட சேர்க்காம எட்டு தளங்கள் இருக்குது. ஓகே, தரைத்தளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். பிரெய்லி நூல்கள் அப்படின்றது என்னென்னா கண் தெரியாதவங்க வந்து படிக்கிறது தான் வந்துட்டு பிரெய்லி லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவும், மேகசின்ஸ் பருவ இதழ்களும் இருக்குது. இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. மூன்றாவது தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் பற்றி இருக்குது. நான்காம் தளம் அப்படின்றது பொருளியல், சட்டம், வணிகவியல், அதுக்கப்புறம் எஜுகேஷன் பற்றி இருக்குது. ஐந்தாம் தளம் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸு, சயின்ஸு, அப்புறம் மெடிசன்ஸ் பற்றி இருக்குது. ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை பற்றி இருக்குது. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா. இது அடிக்கடி கேட்பாங்க. அரசு கீழ்திசை சாவடி நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நம்ம அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கேட்குற ஒரே கொஸ்டின் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த அரசு கீழ்திசை சாவடி நூலகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு தான் கேட்பாங்க. எட்டாவது தளத்தில் வந்து அலுவலக பிரிவும் கல்வியோடைய தொலை கல்வி தொலைக்காட்சியும் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருப்பாங்க நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் அப்படின்னு அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் சர் அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது அப்படின்றது நான் அப்பயே சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், எப்படி சொல்கிறது, அதாவது சில எழுத்துக்களுக்கு வந்து இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியெல்லாம் ஒற்றுமை இருக்கும். அதை தான் வந்துட்டு இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க ஆறு வல்லின மெய்யெழுத்தும் ஆறு மெல்லின எழுத்துக்களும். அதாவது எப்படி சொல்கிறது, கசட தபர இருக்குங்க இல்லைங்களா, கசட தபர, இதை வந்து என்ன சொல்லுவோம், வல்லினம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, எரள வழல அப்படின்றத நம்ம இடையினம்னு சொல்லுவோம். ஞனன நமன இருக்குங்க இல்லைங்களா, இதை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், மெல்லினம்னு சொல்லுவோம். ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஆறு வல்லின மெய் எழுத்தும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். அதாவது இது ரெண்டுமே வந்துட்டு சரிங்களா, இது ரெண்டும் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று இணை எழுத்துக்களாக இருக்குது. அதாவது க வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞா தான் இணை எழுத்தாக வரும், சக்கு ஜ இணை எழுத்து, அந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று இணை எழுத்தாக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க, திங்கள், மஞ்சள், இங்கே வந்துருச்சு பாருங்க, இங்கு க, இங்கே பார்த்தீங்களா இங்கு க வந்துருச்சா. அதே மாதிரி மஞ்சள் அப்படின்றது இஞ்சி ச இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா. மண்டபம் அப்படின்றது இந்த இன்னு இந்த எட்ட வந்துருச்சு பார்த்தீங்களா, மண்டபம். சந்தனம் அப்படின்றது இந்து த. அதுக்கப்புறம் அம்பு அப்படின்றது இம்முக்கும் பாவுக்கும் வந்துடும். அதே மாதிரி தென்றல் அப்படின்றது நாக்கும் ராக்கும் வந்துடுது. சரிங்களா? இதை தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க வந்து இன எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே இன எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் மெய்யெழுத்துக்கு தானே பார்த்தோம். ஸோ அதே மாதிரி உயிரெழுத்துக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா இங்கே பாருங்கள், உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடில் வந்துருதான் இனமா, நெடிலுக்கு குறில் இணை எழுத்தாக வந்துருதான். இது இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குறில் எழுத்து இல்லாத ஐ அப்படின்ற எழுத்துக்கு ஈ அப்படின்றது இணை எழுத்தாக வந்துடுது. அதே மாதிரி ஔ அப்படின்ற எழுத்துக்கு வந்து ஊ வந்து இணை எழுத்தாக வந்துடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளபடை அப்படின்றது நமக்கு டென்த்து புக்கில் விரிவாக கொடுத்துருப்பாங்க. அளபடை அப்படின்றது என்னன்னா ஓசைக்காக வந்துட்டு இனிய ஓசை வர்றதுக்காக வந்து நீண்டு ஒலிக்கிறது தான் வந்து அளபடை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அளபடையில் உயிரளபடை ஒற்றளபடைன்னு ரெண்டு இருக்கும். அதில் உயிரளபடை அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓ ஓதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபடைன்னு, ஆமாம் செய்யுளிசை அளபடை தான், இல்லைன்னா இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கப்புறமா தூவும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா செய்யுள், இது வந்து சொல்லிசை அளபடை. ஈ அப்படின்றது சொல்லிசை அளபடை. இந்த தூவும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இன்னிசை அளபடையில வந்துருது. ஸோ இன்னிசை அளபடை வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ஓதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இசைக்காக வந்துட்டு நம்ம ஓதல் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வந்து இன்னிசைக்காக ஓதல் அப்படின்னு இப்போ பக்கத்தில் வந்து இணை எழுத்தா ஓவும் வந்திருக்கு. ஸோ அதை தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து செய்யுளுடைய ஓசைக்காக சொல்கிறனால இதை செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் அதே மாதிரி தான் இன்னிசை வர்றதுக்காக இந்த குறில் எழுத்தானது நெடில் மாதிரி வந்து அளபெடுத்து ஒலிக்கும். தூவும் அப்படின்ற தூவும் அப்படின்னு இழுத்து சொல்லுவோம் இல்லைங்களா, அதனால இதை இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். தளி ஈ அப்படின்றது எப்படின்னா இந்த பெயரச்சம், அதாவது ஈ அதுக்கப்புறம் ஆ அப்படி வந்தாலே வந்து பெயரச்சம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ பெயரச்சமாக வந்து அது மாறி அது வந்து ஓசை தருதான், நீண்டு ஒலிக்குதான். அதை தான் வந்துட்டு தளி ஈ அப்படின்னு சொல்கிறோம். இதை சொல்லிசை அப்படி. இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ சொல்லு அப்படின்ற மாதிரி ஈன்னு கடைசியில் முடிஞ்சாலே அதை நீங்கள் சொல்லிசை அளபடை அப்படின்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஈஸியாக ஞா- பார்த்து வச்சுக்கலாம். இப்போ மஞ்சள் அப்படின்றது வந்துருச்சு, இஞ்சிக்கு சாணு, இந்து தா வந்தான்றதுக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தம்பி அப்படின்றது இம்பு, இம்முக்கு பி அது அது வந்து வந்துருச்சு. கண்ணில் அப்படின்றது வரல பாருங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தப்பு, இடம்பெறாத சொல். தவறான சொல்லை வட்டமிடுக. இன்னுக்கு ட வந்துருச்சு, இன்னுக்கு ட வந்துருச்சு. அதே மாதிரி வண்டுக்கும் வந்துருச்சு. ஆனால் வென்றான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்தரா வராது, இப் இந்தரா தான் வரும். ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இங்கே வந்து பெண் பிழைகளை திருத்தி எழுத சொல்லி சொல்லியிருப்பாங்க. தென்றல் அப்படின்றது இந்த இன் வந்துடும். கண்டம் அப்படின்றது இந்த இன் வந்துடும். நன்றி அப்படின்றது இந்த ரீ வந்துடும். மண்டபம் அப்படின்றது மூணு சுழி நா வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பழமொழி நானூறுன்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது இம்பார்ட்டன்ட் ஆனது, பார்த்து வச்சுக்கோங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடா ஆஹா தமவாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்றது. இதுவும் வந்துட்டு நம்ம மொத பாட்டு பார்த்தோம் இல்லைங்களா, மூதுரை, அந்த மாதிரி தான் இதுவும். அதாவது கற்றவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களுடைய புகழ் வந்துட்டு நாலு பக்கம் நாட்டில் நாலு பக்கமும் பரவிரும். அதனால் அந்த நாடெல்லாம் வந்து கற்றவங்களுக்கு வந்து வேறு நாடு கிடையாது, தன்னோட நாடு மாதிரி தான். ஸோ அந்த நாட்டுக்கெலாம் அவங்க போகும்போது கையில் வந்து கற்றுச்சோறு, அதாவது கட்டுச்சோறு சாப்பாடு எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வராங்க. அப்போ ஆட்டுனா ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்றது கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்களுடைய நாடாக கருதப்படுது இல்லைங்களா, அதனால். பழமொழி நானூறு இங்கே வருது. பழமொழி நானூறை பற்றி டேட்டா பார்த்தோம் அப்படின்னா முன்றுறை அரையனார் தான் வந்துட்டு இதனுடைய ஆசிரியர். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் வந்துடும். அதுக்கப்புறம் இதனுடைய பதினெண் கீழ்கணக்கு நூலில் வந்துடும். பதினெண் கீழ்கணக்கு நூலில் நாலடியாரும் திருக்குறளுக்கும் அடுத்தபடியாக இந்த பழமொழி நானூறு தான் வந்துட்டு புகழப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழமொழி நானூறில் வேறு என்ன பார்க்கலாம், இதை வந்து முதுமொழி, அதுக்கப்புறம் வந்துட்டு உலக நூல் நினைக்கிறேன், முதுமொழி, அதுக்கப்புறம் வந்துட்டு உலக நூல், அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். உலக உலக வசனம், சாரி உலக வசனம், முதுமொழி, அதுக்கப்புறமா வந்துட்டு உலக வசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் நம்ம இதை பற்றி பார்க்க வேண்டியது. பழமொழி நானூறு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து இது சும்மா நமக்கு கொடுத்துருப்பாங்க, இது நமக்கு தேவைப்படாது. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நமக்கு இம்பார்ட்டண்டானது, தலைவர்களுடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் என்னவா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள் நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஜூலை பதினஞ்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் நமக்கே தெரியும் ஜூலை பதினஞ்சு தான் வந்துட்டு கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்றது. அதுக்கப்புறம் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் நமக்கு தெரியும். இதை தான் வந்து நம்ம ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்றது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு.
அதுக்கப்புறமா அப்துல் கலாம் ஐயா பிறந்த நாள் நமக்கு தெரியும், மாணவர்கள் நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்றது அக்டோபர் பதினஞ்சு. அதுக்கப்புறம் விவேகானந்தர் பிறந்த நாள் வந்து தேசிய இளைஞர் நாள் அக் ஜனவரி பன்னிரெண்டுலேருந்து கொண்டாடிட்டு இருப்போம். ஜனவரி பன்னிரெண்டாவது நாள் கொண்டாடுவோம். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் நமக்கு நல்லாவே தெரியும், நவம்பர் ஃபோர்டீன் சில்ட்ரன்ஸ் டே அப்படின்றது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், கங்கைக்கு இங்கு கை வந்துடுது, பக்கம் அப்படின்றதுக்கு வரலை. அதே மாதிரி வண்டுக்கு வந்துடுது, மண்டபம் அப்படின்றது வந்துரு, மங்கை வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்ததில் வெந்தயம் வந்துருச்சு, தந்தம் பஞ்சு வந்துருச்சு, பச்சை அப்படின்றது வரலை. அதே மாதிரி தக்காளி அப்படின்றதும் வரலை. அதுக்கப்புறமா மஞ்சளுக்கு வந்துருச்சு, கம்பளம் அப்படின்றது வந்துருச்சு, குன்று அப்படின்னு வந்துருச்சு, காக்கைக்கு வரலை, செங்கடல் வந்துருச்சு, தேங்காய் வந்துருச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கீழ்காணும் சொற்களில் அமைந்துள்ள இன எழுத்துக்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கு சங்கு இங்குக்கும், நுங்குக்கு இங்குக்கும், அதுக்கப்புறம் பிஞ்சுக்கும் வந்துருச்சு, வஞ்சம் வந்துருச்சு, பண்டம் அப்படின்னு வந்துருச்சு, சுண்டல் வந்துருச்சு, வண்டியும் வந்துருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பந்தயம் அதே மாதிரி இந்துத்த பந்து இந்துத்து, கற்கண்டு அப்படின்றது வந்து இண்டு டூ வந்துருச்சு, தென்றல் அப்படின்றது இன்னு ர, நன்று இன்னு ரு. அதுக்கப்புறம் மறுபடியும் காமராஜர் ஐயாவை பற்றி ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நமக்கு அவ்வளோவா தேவைப்படாது. அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து கலைச்சொல் அறிவும் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பயும் போல் பார்த்துக்கலாம். கல்வி அப்படின்றது எஜுகேஷன், தொடக்க கல்வின்றது ப்ரைமரி ஸ்கூல், ஹையர் செகண்டரி அப்படின்றது மேல்நிலை பள்ளி, நூலகம் அப்படின்றது லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்ரு, மின் தூக்கி லிஃப்ட்டு, மின்னஞ்சல் அப்படின்றது இமெயில், குறுந்தகடு அப்படின்றது சிடி, சிடிக்கே கம்பேக்ட் டிஸ்க் அப்படின்றது அப்ரிவியேஷன், இ மின் நூலகம் அப்படின்றது இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் அப்படின்றது இ மேகசைன்னு வந்துடுது. ஸோ அவ்வளோதான் நமக்கு இயல் ஒன் இங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு இயல் ரெண்டு தான் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் thanks for வாட்சிங்.